என் வீட்டுக்காரர் இருக்க மாட்டேன்டா.
அண்ணா, ராவு 10 மணி ஆச்சு எனக்கு ஆம்பளை நமக்கு அப்படி அப்படியே இருக்குமே.
ஆம்பளையா நான் போதுமா?
டேய், துணி துணிமா.
அவரை துணி போட்டு பாத்துட்டு
ஐயோ ஐயோ.
என் ஆம்படியாருக்கு, என் ஆம்படியாருக்கு நெஞ்சில தான் அடிபட்டுச்சு.
இல்ல குஞ்சில அடிபட்டு.
ஏய், டேய், சீ.
அவருக்கு காலதான் படிச்சோம்.
அவருக்கு நெஞ்சில பட்டுச்சோ.
அவருக்கு முட்டில தான் பட்டுச்சாடா.
ஏமா
அவர் முட்டில தான் பட்டுச்சோ, பட்டுச்சோ.
இது அவருக்கு
ஆனா ஒரு வாரி போய் வாரிடா, தூக்கி போய் தூக்கி போய், ஒரு 4 பேர் தூக்கி போய் வாரி வழியில போடா.
சரி எழுந்துருங்க.
ஆமா ஆமா. அக்கா அக்கா இங்க வாக்கா.
தங்கா தங்க தங்க தங்க.
அக்கா அக்கா, அவர் சரவண அடிச்சுட்டு என்னக்கா?
ஆமா.
அவனை அடிச்சு என்ன?
ஐயோ, நான் தொடவே தொடல.
என் வார்த்தை கேளுங்க அக்கா. அந்த வார்த்தை சொன்னே தங்கச்சி அடிச்சு என்ன?
ஐயோ, நான் தொடவே இல்லைம்மா.
அக்கா அடிக்காதுக்கா, நீங்க எல்லாம் பெரியவங்க.
ஆசை தாங்க, ஆசை தாங்க, அருமை தாங்க, நீ அடிக்காத.
தங்கச்சி குழந்தை போய் அடிச்சுக்கிட்டு என்ன? அக்கா கை காட்டு, அண்ணன் கை காட்டு. நான் அடிச்சு எனக்கு குழந்தைய.
ஐயோ, நான் அடிக்கவே இல்லைம்மா.
அக்கா நீங்க கோவப்படுவேன்.
ஆமா.
சற்று நேரம் அமுது எப்படி என்று அரை மணிக்கு சென்று சற்று நேரம் இருங்க. நான் தங்கச்சி ஏது என்ன எப்படி விழா எல்லாம் கேட்டுட்டு நான் பொறுமையா வரேன்னா குழந்தை கை வச்சுனாக்கா நம்ம தங்கச்சி என்னம்மா தங்கச்சி கை வச்சா
இல்ல இல்ல. ஆமா ஆமா.
எல்லாருக்கும் வெண்பொங்கல் பண்ணி வெண்பொங்கல் செய்து டிஃபன்லாம் ரெடி பண்றோம்.
இங்க வா இருடா. என்ன நேருங்க?
வெண்பொங்கல், தயிர் சாதம், சாம்பார்.
வெண்பொங்கல், தயிர் சாதம்
அக்காவும் நானும் உள்ள போய் அதெல்லாம் ஏற்பாடு பண்றோம்.
பண்றேன்.
நீங்க பார்த்து பேசிட்டு வாங்க.
உங்களுக்கு 2 மணி நேரம் வேலை இருக்குது உள்ள. போ போய் வா, போய் வா, போய் வாடா.
நீங்க போய் பேசிட்டு வாங்க.
சும்மா இல்லை, போயிடும் லாஜி.
தங்கா, இவனை விடலாமா?
ஏய், நான் மூத்துவா, நீங்களாம் இழிவா.
ஆமா ஆமா.
உன் மேல கோவப்படுவீங்க. சற்று நேரம் ஓரம் இருங்க, நான் ஏது நான் பார்த்துட்டு வரேன்.
சரி. அம்மா, எங்க ஆமாங்க.
அக்கா.
ஆ சரி.
அம்மா, இருந்தாலும் நாங்கள் அனைவரும் மஞ்சள் குங்குமத்தோடு வந்திருக்கோம். நீ வந்து வந்த காரணம் என்ன?
இப்பதானக்கா சொன்னேன்.
என் கேள்வி நான் கேட்கலாமா?
நம்முடைய கணவரும் என்னை சேரும் பொருட்டாக வந்தார்.
யாரு?
நம்முடைய
நம்முடைய கணவர்.
கணவர் வந்தார்.
ஆ ஆ
பூஜை முடிப்பதற்கோ 3.75 நாழிகை இருக்கு, சற்று பொறுங்கன்னு அவருடைய விரகதாபத்தை தீர்க்க முடியாமல் என்னை சேரும் பொருட்டாக வந்தார்.
ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஆ
நானா பிடித்து தள்ளினேன்.
ஆ ஏ
தள்ளிய பொழுது அருகாமையிலே இருக்கக்கூடிய ஆசார துணியின் மீது பட்டு 32 லட்சணத்தில் ஒரு லட்சணம் குறைந்து விட்டது.
அப்படியா? பிறகு
பிறகு இந்த உருவத்தோடு நான் சேர மாட்டேன் என்று யாத்திரைக்கு சென்று விட்டார்.
அடி அடி அடுத்து மஞ்சள் குங்குமத்தை பறித்து கொண்டு போயிட்டாரு.
பறித்து கொண்டு அவரோ யாத்திரைக்கு சென்று விட்டார். இந்த உருவத்தோடு நான் உன்னை சேரப்போவது கிடையாது என்று.
சரி, போனா பாட்டோம். நீ எதுக்காக பூஜை செய்த?
கணவர் வரணும் தான்.
கணவருக்காக பூஜை செய்த.
ஆமா
உண்மையான பெருமை வச்சுங்களா?
இந்த இவன் தான், இந்த இவன் தான்.
என்ன கணவருக்காக பூஜை செய்த?
ஆமா.
கணவர் வந்த பேருக்கு பூஜை முக்கியம்.
கிஷோர். ஆஹா, கடை தான் முக்கியம், என் பொண்டாட்டி தான் முக்கியம்.
ஏண்டி கணவருக்காக கணவர் வந்த பிறகு அந்த பூஜை மட்டும் பூஜை தூக்கி போட்டு அப்படியே கணவர் இப்படி பிடிங்கி எடுத்து
ஐயோ சரவணா. ஐயோ ஐயா
எனக்கு தகாது.
இல்ல அப்படி பூஜை தூக்கி போட்டு கணவரை புரியுன்னா ஏவடியா போனா போட்டோம். யாருக்கு போடுறது முந்தானி? இது என்ன? இது என்ன?
இது கட்டிய கணவனுக்கு போடுகின்ற முந்தானி.
இது என்னது?
முந்தானி.
முந்தானி யாருக்கு போடுறது?
ஆமா, கட்டிய கணவனுக்கு.
இது? கணவர் போடுறியா இல்ல இது மாதிரி ஆளுங்க போடுறியா? யாருக்கு போடுற?
நான் அப்படியேப்பட்டது
அடி யாருக்கார மலை குந்தாணி நீ யாருக்கு போட்ட நீ முந்தானி?
யாருக்கு போட்டு நீ முந்தாடி?
அடி யாருக்கார மலை குந்தாணி நீ யாருக்கு போட்ட நீ முந்தானி?
அக்கா வேண்டாங்கா, வேண்டாங்கா
அடி மானம் கட்டவளே மரியாதை இல்லையா?
ஆமா, இந்த பொண்ணு பூரா உள்ள இப்ப சொல்லிட்டு பாரு, ப்ரௌன் கலர்ல வந்து ஐயா
மானம் கட்டவளே மரியாதை இல்லை. ஏவடியா
ஒலிக்காத உள்ள துணி
தகுமா
அக்கா வேண்டாங்கா.
தகுமாடி கொடுமையா இல்லையா? கொடுக்க மாட்டியா?
இது இது
தகுமாடி தகுமா தக்க முடியாது.
ஆ, அது ஆமா.
தகுமாடி தகுமாடின்னா தகுமா ஏவடியா ஆண்டை வந்து பூஜை முத்தம்.
ஐயா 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 ஐயா
ஏன் ஏன் மேல ஏன் மேல
வச்சாங்கப்பா. ஒன் டாப் ஒன் டாப் ஒன் டாப் அடிக்கிறாங்க.
இருக்கிற இடம் எனக்கு தாங்க தெரியும்.
ஐயா ஐயா ஐசாடா.
ஏன் மேல ஏய் ஏய் வாடிங்க வாடி வாடிங்க புரியுங்க வாடி எவ்வளோ நானே
அக்கா அக்கா அக்கா, நீங்க போய் விடுக்கா, நீ அடிக்காதே, நம்ம தங்கச்சி.
நான் குத்துறேன்.
அக்கா, என் வாழ்வு இதுதானா?
நயம் நயம் பாரு.
அவன் ஊருக்கு தானா?
வெயிட் வெயிட் தரமாடி போறாங்க. அதான் வெயிட்ட காமிச்சு.
என் வாழ்வு இதுதானா?
ஆமா, வெயிட்டா பொம்பளை
ஈரம் செய்த தானா?
ஏன் தங்கச்சி நான் அடிக்கவே மாட்டேனே, என்
அவுட் ஆஃப் ஒன் டாப் ஒன் டாப்.
நான் அடிக்க மாட்டேன். என் போய் பிறந்தோம், என் கூட பிறந்தோம்.
இதை வச்சு ஜாக்கெட்ல இருக்குது பெரிய ஜாக்கெட்.
என் வாழ்வு
அங்க பாரு, டான்ஸ் பாரு. அந்த அக்கா கோகுடான் கோகுடான் கூட கோகுடான் இருப்பா, செஞ்சு போகுது. கோகுடான்
யாரா
பொம்பளை பொம்பளை பார்த்தாங்க.
வாங்க வாங்க
ஐயா என்ன பண்ணா
பந்தனிக்கு
ஐஸ்கிரீமா? ஆ ஏறி உட்காந்து என்ன ஐயா காட்டுமா? உட்காந்து இருக்கா?
சரி முடிச்சு பாறாங்க. அம்மா வாய் வச்சுட்டு இருப்பான்.
மன்னன் முகம் பார்த்தது மகிழ்ச்சி அழிந்ததில்லை. மன்னன் முகம் பார்த்தது மகிழ்ச்சி
என்ன தீ விட்டு வந்து முடிச்சா போயிடலாமா? ஆ
என் வாழ்க்கை.
ஏ சிங்கா கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலாம்.
டேய், டேய், அம்மா, அம்மா, ஏன் தங்கச்சிடி அம்மா?
டைம் நான் டைம் நான்
அக்கா
ஐயோ, எப்படி இருக்கு? நல்லா இருக்கேடி?
அந்த
சாப்பிட்டியா? ஐயோ, என்னடி ஏச்சு போய்க்கிறேன். ஐயோ அம்மா, எப்படி இருந்தா தெரியுமா என் குழந்தை? அம்மா, அம்மா, எப்படிலாம் இருந்தா? போடி, உட்காருப்பா, உட்காரு,
ஐயோ, பெரியவங்க நீங்க இருக்குமா, நான் எப்படிக்கா உட்கார்றது?
உட்காருமா, உட்காரு.
அப்படியே ஒரு ரெண்டு பின்னாடி போய் ஒரு அப்படிதான் இதே மாதிரி தான் எங்க ஊர்ல வச்சாங்க.
என் குழந்தை எப்படி எப்படிலாம் இருந்தா அம்மா? ஐயோ, நான் இப்பதான் வர தனியா? இல்ல, இப்பதான் வரதான்றேன். கை குடுப்பி, போகணும் குடுப்பி. நீ குத்தாதான் போவேன். என்னது? அதுதான் சொல்றேன், குத்தாதான் போவேன்.
பைக்கு போய் புடிச்சிட்டாங்க.
ஆஹா, நான் குத்தாதான் போவேன். இதுக்கு மேல மேல
வச்சாங்க. அதான் முடிஞ்சிச்சு. ஏய் சாமானடா
ஏறி கொடு.
இரா.
இது பாபா, 500 உடைக்குது வா. ஐயா, அதுதான் லேட்டா வந்தேன். எனக்கு கொடுக்க வேண்டி வந்தேன். ஏண்டி, நல்லா இருக்கிறியா?
அக்கா ஏதோ இருக்குங்கக்கா உங்க புண்ணியத்துல.
சரி, சாப்பிட்டியா?
சாப்பிட்டேங்க.
என்ன சாப்பிட்டுமா? சில்லால் கவுட்டியா, நடு கவுட்டியா?
அப்படி இல்ல, தேவலோகத்துல சாப்பிட்டு வந்தேன்.
சரி சரி.
ஆ
ஏய், வாடா.
குழந்தை அங்க சாப்பிட்டு வந்துக்குது.
வாடா, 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 வாடா.
சொல்றி தேவடியா, சொல்றி தேவடியா.
ஏய் ஏய், வாடா வாடான்ற. இந்த மாதிரி நானே முடிச்சவனே, நானே முடிச்சவனே.
தண்ணி பொம்மை ஆமாண்டா.
இங்க வாடா. இல்ல அக்கா, நீ எங்கெல்லாம் மூத்தல வந்து லாச்சி.
ஆ, பெருமை பெருமையா சொல்றேன்.
அக்கா, நீ எங்கெல்லாம் மூத்தல வந்து லாச்சி. நீங்க பெரியவங்களாச்சு, நீங்க அமருங்களுக்கா, நான் நிக்கிறேங்க அப்படி ஒரு வார்த்தை சொன்னல. குரங்குக்கு பூ மேல கச்ச என்ன பண்ணும்?
அது பிச்சு போடணும்.
டே குரங்கு, எப்படிடா போடா?
ஏய் குரங்கா, யாரு குரங்கு தேவடியா?
சாக்கடிக்கும். ஏய் தேவடியா மரியாதை கேட்டோம்.
சரி விளையாடு விளையாடு.
இவள லேட்டு உள்ளமா அடி தேவடியா தேவடியா.
One tap one tap one tap.
அடியில தேலியில மைத்தாரவி மந்தார வர சொன்ன நீ கண்டாலியே.
எல்லாரும் ஆடிக்கிறாங்க ஒன் டாப். பாவம் எல்லாருமே வந்துக்கிறாங்க.
கத்தாரியில மைத்தாரவி வந்த வர வர்ற சொன்ன நீலியே கண்டாலியே.
வேண்டாங்கா,
என்ன எங்க வேணாம், எங்க வேணாம், எங்க வேணாம்.
ஆனால் எவ்வளோ நேரம்?
ஏய் ஏய், கிட்ட கிட்ட அடி தேவடியா ஆம்பே மொண்டாட்டி அடி ஆம்பே உன் கால் உன் கலக்கா. கேது மேல, ஏய் கேது மேல, ஏய் கேது மேல.
ஒரு ஓல அவனையும் வலிக்கிறாங்க ரொம்ப.
வேண்டாங்கா.